ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உயரம் குறைந்த பெண்களை ஆண்கள் அதிகம் விரும்புவதற்கான காரணங்கள். உயரம் குறைவாக இருப்பதால் ஆண்கள் உங்களை விரும்ப மாட்டார்கள் என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் தவறாக நினைக்கிறீர்கள். ஏனெனில் சமீபத்திய ஆய்வின் அறிக்கையில் வெளிவந்துள்ள உண்மை இதிலிருந்து முற்றிலும் மாறுபட்டுள்ளது. இளைஞர்கள் உயரம் குறைந்த பெண்களால் கவர்ந்திழுக்கப்படுவதாக ஆய்வு அறிக்கை தெரிவிக்கிறது. ஏன் என்ற கேள்வி உங்கள் மனதில் எழுந்தால் இதற்கான அறிவியல் காரணம் இங்கே விளக்கப்பட்டுள்ளது. வடக்கு டெக்சாஸ் பல்கலைக்கழக ஆய்வின் அறிக்கையின்படி அதே உயரம் அல்லது தங்களை விட உயரமான பெண்களை விட தங்களை விட மிக குறைவான உயரம் கொண்ட பெண்கள் மீது இளைஞர்கள் அதிக ஈடுபாடு கொள்வதாக குறிப்பிட குறிப்பிட்டுள்ளது. அதோடு ஏன் இந்த ஈர்ப்பு என்பதற்கான சில காரணங்களையும் அந்த ஆய்வறிக்கையில் விளக்கப்பட்டுள்ளது. உயரம் குறைந்த பெண்கள் பெரும்பாலும் ஆண்களின் மார்பு வரையிலுமே எட்டுவார்கள். அத்தகைய சூழ்நிலையில் அவர்கள் தங்கள் துணையை கட்டிப்பிடிக்கும் போது மிகுந்த மகிழ்ச்சியாக உணர்கிறார்கள். அடுத்ததான், உயரம் குறைந்த பெண்கள் அதிக காதல் இயல்பு கொண்டவர்கள் என்று நம்பப்படுகிறது. அதாவது குட்டையான பெண்கள் தங்கள் துணையை எப்போதும் மகிழ்ச்சியாக வைத்திருப்பார்கள் மற்றும் தங்களது காதலை வெளிப்படுத்துவதில் எப்போதும் வெற்றி பெறுவார்கள். அடுத்ததான், காதல் இயல்புடன் உயரம் குறைந்த பெண்கள் அதிக அக்கறையும் கொண்டிருப்பார்கள் என இளைஞர்கள் நம்புகின்றனர். உயரமான பெண்களுடன் ஒப்பிடுகையில் குட்டியான பெண்கள் உறவுகளில் மிகவும் தீவிரமானவர்கள். அடுத்ததான், உயரம் குறைவாக இருந்தாலும் நீண்ட தலைமுடி மற்றும் நல்ல உருவம் கொண்ட பெண்களை இளைஞர்கள் விரும்புவார்கள். இந்த அறிக்கையின்படி உயரம் குறைந்த பெண்களை மூளை உயரமான பெண்களை விட கூர்மையாக இருக்கும். அடுத்ததான், உயரம் குறைந்த பெண்கள் ஹீல்ஸ் அணிந்து அழகாக இருப்பார்கள். இது அவர்களின் ஆளுமையை மேலும் மேம்படுத்துகிறது. அவர்கள் மீது ஈர்ப்பு ஏற்பட இதுவும் ஒரு காரணம் என ஆய்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்ததான், எந்த ஆணும் தன்னை விட உயரம் குறைவான பெண்ணை தன் கைகளில் பிடித்தால் அவள் அவனிடம் முழுமையாக லயித்துக் கொள்கிறாள். ஆண் அவளை அரவணைத்து மகிழ்கிறான். இது அவர்களின் உறவுக்கு ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை சேர்க்கிறது. இது அவர்களுக்கு இடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்தும். அதே சமயம் சமமான அல்லது அதிக உயரமுள்ள பெண்களுடன் ஆண்களால் அதிக உல்லாசமாக இருக்க முடியாது எனவும் நம் கூறப்படுகிறது.